வெற்றி பெறுவதற்கு உணவு கட்டுப்பாடு தேவை. கண்டிப்பாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் ஒரு லட்சியவாதியாக இருக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு பல்வேறு வகையான உணவு கட்டுப்பாடு இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. உங்களுக்கு உடன்பாடுடைய ஒரு கட்டுப்பாடை, உணவு கட்டுப்பாடை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிற மனித உணவுகளை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு உடன்பாடுடைய, ஏன்னா இப்போ ரொம்ப ஒரு வன்முறை உணர்ச்சியோடு இருப்பாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய லட்சியத்தில் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. பல பேரை வேலை வாங்க வேண்டியிருக்கும். அவங்க அவங்க வந்து ஒரு கடினமான ஒரு நபராக இருப்பார், மென்மையானவராக இருக்க மாட்டார். ஆனால் அவருக்கும் உணவு கட்டுப்பாடு தேவை. அப்போ அவருக்கு வந்து என்ன பண்ணணும், நல்ல மாமிச உணவுகள்லாம் பேலியோ டயட்லாம் இருக்குது. அதில் மாமிச உணவு இருக்கும். அதில் அதே நேரத்தில் அந்த சோறுலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி அவருக்கு ஏற்ற ஒரு உணவு கட்டுப்பாட்டை அவர் தேர்ந்தெடுத்துக்கணும் அவரவர் இயல்புக்கு. ஆனால் வந்து பொதுவான மனித மனித உணவு தான் அனைவருக்கும் பொதுவான உணவு முறை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, மனித உணவில் ஒரு ஒற்றுமை இல்லை, உணவு முறையில் ஒரு ஒற்றுமை இல்லை. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து நடைமுறைக்கு தகுந்த மாதிரி யோசிக்கும்போது யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் ஒரு உணவு கட்டுப்பாடு, அவரவர்களுக்கு ஏற்ற ஒரு உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். உங்கள் இயல்புக்கு எது பொருந்தும்? நான் சொல்கிற உணவு முறை என்பது மனுஷ எல்லாத்துக்கும் ஒரு பொருந்துகிற ஒரு ஒரு உணவு முறை. இதுதான் வந்து உண்மையான உணவு முறை, உண்மையான மனித உணவு முறை. அதனால் அதே நேரத்தில் இதைத்தான் நீங்கள் கண்டு கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்கணும். அதுக்காக எதையுமே கடைபிடிக்காமல் நீங்கள் இருக்காதீங்க. எந்த ஒரு உணவு கட்டுப்பாடுமே நீங்கள் பின்பற்றலை, நான் வந்து இதைத்தான் நீங்கள் கடைபிடிக்கணும், ஆனால் இது எல்லாத்துக்கும் பொதுவான உணவு முறை, மனித உணவு முறை என்பது எதிர்காலத்தில் இதுதான் பின்பற்றுவாங்க. அந்த வகையில் வந்து அந்த அப்படி தான் நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே டைமில் நீங்கள் எந்த ஒரு உணவு கட்டுப்பாடு, நிறைய உணவு கட்டுப்பாடு இருக்குது, எதையுமே நீங்கள் கடைபிடிக்கலை, சும்மா நான் ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்றேன் அப்படின்னு இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்குன்னு உங்களுக்கு ஏற்ற ஒரு உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் தேர்ந்தெடுங்க. இப்போ நான் சொல்கிற உணவு முறை என்பது மென்மையானவர்களுக்கு மென்மையானவர்களுக்கு அமைதியை விரும்புகிறவர்களுக்கு, இயற்கையை நேசிப்பவர்களுக்கு, நல்ல பண்புடையவர்களுக்கு, நல்ல ப மனிதத்தன்மை உடையவர்களுக்கு, அவர் ஒரு அவங்களுக்கு தான் வந்து நான் சொல்கிற உணவு முறை வந்து ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். சிலர் வந்து ரொம்ப வேலை, பெரிய பெரிய சுமைகளை வாழ்க்கையில் சுமந்துக்கிட்டு இருப்பாங்க, பெரிய பொறுப்பு, எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருப்பாங்க, பத்து நூறு பேரை வேலை வாங்குவாங்க, அப்படி நெருக்கடியாக இருக்கும், டெரராக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆள்களுக்கும் உணவு கட்டுப்பாடு தேவை. அப்போ அவர்களுக்கு ஏற்ற ஒரு உணவு கட்டுப்பாடை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இப்போ பேலியோ டயட்லாம் இருக்குது, அதில் வந்து மாமிசம் தான் பிரதான உணவு முறையாக இருக்குது. அதில் சைவ பேலியோவும் இருக்குது, மாமிச பேலியோவும் இருக்குது. அந்த பேலியோ டயட்டில் வேணால் மாமிச பேலியோ டயட்டு. அப்போ ஆக ஏதாவது ஒரு உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு இருக்கணும். ஏதோ ஒரு உங்கள் இயல்புக்கு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அதை நீங்கள் பின் பின்பற்றுங்க. பின்பற்றி அந்த மாதிரி ஒரு உணவு முறையை நீங்கள் பின்பற்றுங்கள். பின்பற்றிவிட்டு இனி எதுவுமே இல்லை, எந்த உணவு கட்டுப்பாடுமே எனக்கு கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக தோற்றுருவாங்க. இன்னும் இப்போ இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க எனக்கு எந்த உணவு கட்டுப்பாடும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அவங்க குறைவாக சாப்பிடுவாங்க.
அதுவே ஒரு கட்டுப்பாடு. ஏன்னா நிறைய பேர் குறைவாக சாப்பிட்றதுக்கே போராடுறாங்க. முடியலை, என்னால் குறைவாக சாப்பிட முடியல, எனக்கு நிறைய சாப்பிட்டா தான் திருப்தியாகும். சிலர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிலர் மூணு இட்லி தான் சாப்பிடுவாங்க சின்ன வயசுலேருந்து. ஆனால் நல்லா உயரமாக வளர்ந்துருப்பாங்க. மூணு இட்லி தான் சாப்பிடுவாங்க. மத்தியானம் சாப்பாடா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. எப்போ சாப்பிட்டாலும் அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப நிறையாலாம் சாப்பிடுவாங்க. ஆனால் உயரமாக வளர்ந்துருப்பாங்க. அது மாதிரி குறைவான உணவுகளே நமக்கு நமது உடல் வளர்ச்சிக்கு போதுமானதாக இருக்கிறது. அதுதான் நம்ம நிறைய சாப்பிடுவாங்க, ஆனால் உடம்பு வளர்ந்துருக்காது, உடம்பு குண்டாகும் அந்த மாதிரி. ஆனால் குறைவாக தான் சாப்பிடுவாங்க, அவங்க நல்லா வளர்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி இயல்பாகவே குறைவாக சாப்பிட்றதே ஒரு கட்டுப்பாடு தான். அதுவே அவங்களுக்கு எனக்கு உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, ஏன்னா நான் சாப்பிட்றதே குறைவாக தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாகவே அவங்ககிட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் அந்த கட்டுப்பாடு என்பது அவங்க இட்லி சாப்பிடுவாங்க, பூரி சாப்பிடுவாங்க, பொங்கல் சாப்பிடுவாங்க, ஆனால் எல்லாத்தையும் குறைவாக சாப்பிடுவாங்க. மாமிசம் சாப்பிடுவாங்க, மீன் சாப்பிடுவாங்க, எல்லாமே குறைவாக சாப்பிடுவாங்க. அதுவே ஒரு கட்டுப்பாடு. அதனால் அவங்களுக்கு அதுவே போதும், புதிதாக எனக்கு வேறு ஒன்றும் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அவங்களுக்கு உடல் பருமனும் இருக்காது. குறைவாக சாப்பிட்டாலும் குறைவாக சாப்பிட்றதுனால அவங்களுக்கு உடல் பருமன் இருக்காது, பெருசாக நோய் நோய்கள் எதுவும் இருக்காது. ஏன்னா குறைவாக சாப்பிட்றாங்க. அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் குறைவாக தான் சாப்பிடுவாங்க. அதுவே ஒரு உணவு கட்டுப்பாடு. நிறைய பேரால் அது முடியாது. இட்லின்னு இட்லி, பூரி, பொங்கல் எதை சாப்பிட்டாலும் அதிகமாகவே சாப்பிடுவாங்க நிறைய பேர். அவங்க அடிமையாயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், இதுக்கு இந்த உணவுகள் என்பது அடிமைப்படுத்துகிற உணவுகள் தான். ஆனாலும் இந்த உணவுகளை குறைவாக சாப்பிட்றவங்க இருக்காங்க. எதாக இருந்தாலும் குறைவாக தான் சாப்பிடுவாங்க. இட்லி சாப்பிட்டாலும் சரி, அவங்களுக்கு வந்து அப்போ அவங்கக்கிட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அவங்க கொஞ்சம் அடிமையாகவில்லை. ஆனால் பல பேர் என்னென்னா நிறைய சாப்பிடுவாங்க. இந்த இட்லி, பூரி அதில் வந்து கண்ட்ரோலே கிடையாது, அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அடிமையாயிட்டாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், உடல் பருமன் ஆகும், நோய்கள் வரும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனை. அதுக்காக வந்து நான் அப்போது குறைவாக சாப்பிடுங்க, இது வந்து இந்த தானிய உணவுகளை மாமிச உணவுகளை குறைவாக சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கட்டுப்பாடை நான் பரிந்துரைக்க மாட்டேன். அது வந்து நான் வந்து மனித உணவுகளை பரிந்துரை அதை பரிந்துரைப்பதற்கு நான் தேவையில்லை, நான் அதுக்காக வரல. நான் மனித உணவுகளை பரிந்துரைப்பது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு, பொதுவான ஒரு மனித உணவு முறை, அதை தான் நான் சொல்கிறேன். இறுதியில் நம்ம அதை தான் கடைபிடிக்க போகிறோம். ஏன்னா நீ கொஞ்சமாக மாமிசம் சாப்பிட்டாலும் கொஞ்சமாக இட்லி சாப்பிட்டாலும் அது ஒரு அது ஒரு உணவு கட்டுப்பாடாக இருந்தாலும் அதுவும் உனது ம மனிதத்தன்மையை பாதிக்கும், உனது அறிவை பாதிக்கும், உனக்கு மூட நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கொஞ்சமாக சாப்பிட்றதும் ஒரு கட்டுப்பாடு தான், கொஞ்சமாக சாப்பிட்றதும் ஒரு கட்டுப்பாடு தான், கட்டுப்பாடுகளில் ஒன்று தான். அதுவே சிலருக்கு அதிலே பார்த்திங்கன்னா அவங்க கூட வெற்றியாளராக இருப்பாங்க. கொஞ்சமாக சாப்பிட்றாங்க பாருங்கள், இட்லி சாப்பிட்டாலும் சரி, பூரி சாப்பிட்டாலும் சரி, பொங்கல் சாப்பிட்டாலும் சரி, அதே அவங்க கொஞ்சமாக தான் எப்பவும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுவே அவர்களுக்கு ஒரு வெற்றியான வாழ்க்கைக்கு, வெற்றிகரமான வாழ்க்கைக்கு, அவர்கள் நம்புகிற ஒரு வெற்றி, அந்த வாழ்க்கைக்கு அது உதவி செய்யும். ஆக உணவுக்கு நம்ம அடிமையாயிடக்கூடாது. பொதுவாக அடிமைப்படுத்தாத உணவுகள் இருக்குது. நீ எவ்வளோ சாப்பிட்டாலும் அது ஒன்றும் அடிமைப்படுத்தாது, அப்படிப்பட்ட உணவு இருக்குது. நிறையாவும் சாப்பிட முடியாது, அப்படிப்பட்ட உணவு தான் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் வந்து பா மாமிசம், மீன் உணவு இதெல்லாம் வந்து எல்லோரும் வந்து குறைவாக சாப்பிட முடியாது.
அதாவது குறைவாக சாப்பிட்டவங்கள கூட என்றைக்கா ஒரு நாள் நிறையா சாப்பிட்ற அளவுக்கு அடிமைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஆபத்தானது. எப்போவாது, அதாவது சின்ன வயசு வரைக்கும் ஒரு பத்து வயசு வரைக்கும் இருபது வயசு வரைக்கும் குறைவாகவே சாப்பிட்ருப்பாங்க. அப்புறம் ஒரு அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த உணவுகளை நம்பவே கூடாது. எந் எக்காலத்துலேயும் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை எக்காலத்துலேயும் நம்பக்கூடாது. அதாவது இப்போ சிலர் வந்து இருபது வயசு வரைக்கும் பதினெட்டு வயசு வரைக்கும் குறைவாக தான் சாப்பிடுவாங்க. அது குறைவாக சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றம் அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்க அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக எக்காலத்துலேயும் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு உணவு முறை இருக்கா? அதாவது எந்த ஒரு வாழ்க்கை முறையில் என்ன வேணாலும் மாற்றம் ஏற்படலாம், எந்த ஒரு நிலைமை. ஆனால் எக்காரணத்துலேயும் மனுஷ மனுஷங்க வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடவே கூடாது. பசிச்சாதான் சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு உணவு முறை இருக்கணும். அதுதான் வந்து நான் கூறுகிற மனித உணவு முறை. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சிலர் வந்து குறைவாக தான் சாப்பிடுவாங்க. சிலர் வாழ்நாள் முழுவதும் குறைவாகவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பரவாயில்ல. சிலர் சின்ன வயசில் குறைவாக சாப்பிடுவாங்க, ஒரு பத்து இருபது வயசுக்கு அப்புறம் நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இந்த மாற்றத்துக்கு அப்போது அது இந்த மாதிரி மாற்றமே நிகழக்கூடாது. இந்த மாதிரி ஏன் மாற்றம் நிகழ்கிறது? அப்போ இந்த உணவில் தப்பு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உணவு வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம மனுஷங்க மேலே தப்பு இல்லை, உணவு மேலே தான் தப்பு. மனுஷங்கிட்ட என்ன தப்புனா, நீ ஒரு தவறான உணவை தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அதுதான் மனுஷங்களோட தப்பு. அதனால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் வந்து நம்ம நம்பவே கூடாது. இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள்லாம் நம்பவே கூடாது. அதனால் வந்து அது அது நம்ம வந்து எக்காலத்துலேயும் மனுஷங்க சரியாக இருக்கணும், எல்லா வகையிலுமே சரியாக இருக்கணும், நல்ல பண்புகள் இருக்கணும், யாருக்கும் இடையூறு இல்லாமல் வாழ வேண்டும், எளிமையாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், நோய் இல்லாமல் வாழணும், ஆரோக்கியமாக வாழணும். இப்படி எல்லா வகை எல்லா வித எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற ஒரு உணவு முறை, அதைத்தான் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன், மனித உணவு முறை. அதில் வந்து காய்கறி, அதில் வந்து த மனித உணவு முறையில் எது கிடையாதுன்னா தானியங்கள் கிடையாது, மீன் கிடையாது, முட்டை கிடையாது, மாமிசம் கிடையாது. மற்ற இதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு. அதில் இடத்துல இந்த கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெள்ளைச்சீனி, கரும்பு தாவரம் எல்லாமே நமக்கு நன்மை தர. தாவரத்தில் கூட விஷச்செடியெலாம் இருக்குது, அதை சாப்பிட்டா நம்ம செத்து போயிடுவோம். அதனால் தாவரங்கள் அனைத்துமே நமக்கு நன்மை செய்யும், தாவர உணவுகள் அனைத்துமே நமக்கு நன்மை செய்யும்னு நினைக்காதீங்க. இந்த நாட்டு சர்க்கரை இருக்குது பாருங்கள், அது உங்களுடைய மன உறுதியை குறைக்கும், உங்களை சோம்பேறியாக்கும். அது மாதிரி அப்போ நாட்டு சர்க்கரை எதுலேருந்து எடுக்கிறாங்க? கரும்பு சாறுலேருந்து எடுக்கிறாங்க. அப்போ அந்த கரும்பு சாறு உங்களை வந்து அடிமைப்படுத்தும், அது உங்களுக்கு நோயை தரும், உங்களை சோம்பேறியாக மாற்றும், மன உறுதியை குறைக்கும், நோய்களை வரவழைக்கும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் நல்லா பார்த்துங்க, அதோட அது இனிப்பாக தான் இருக்குது, ஆனால் அது கேடாக இருக்குது. அதை கண்டுபிடிக்கணும். அதை சாப்பிடும்போது தினசரி நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு வாழ்கிறீர்களா, ஒரு லட்சிய மனப்பான்மையோடு மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்களா, அதை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற ஆசை வருதா அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் சாப்பிட்ற உணவாக தான் இருந்திருக்கும். இல்லை எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, யார்கிட்டையும் பேசவே பிடிக்கல, அப்படின்னு இருக்கீங்களா? கண்டிப்பாக அதுக்கு காரணம் நீங்கள் சாப்பிட்ட உணவாக தான் இருக்கும். உணவு வந்து உங்களுடைய இயல்பை தீர்மானிக்கும், உங்கள் மனநிலையை தீர்மானிக்கும். நீங்கள் உயிரோடு வாழ்வதையும் இல்லாமல் போவதையும் அது கூட தீர்மானிக்கும். நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா சோர்ந்துருவீங்க. அதுவே ஒரு விஷத்தை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் செத்தே போயிடுவீங்க. அப்போது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் அதுதான் நீங்கள் உயிர் வாழ்வதே தீர்மானிக்குது. நீங்கள் உயிரோடு இருப்பதையும் இறந்து போவது இறந்து உங்களை கொல்றது கூட ஒரு உணவு, ஒரு விஷ உணவு கொடுத்தா நீங்கள் செத்தே போயிடுவீங்க. அப்படி இருக்கும்போது நல்ல உணவுகளை கொடுத்தா தான் உயிர் வாழ்வீங்க. நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா சோர்வாயிடுவீங்க, படுத்து கிடப்பீங்க. அப்போ உணவு தான் உங்கள் நீங்கள் எப்படி இருக்குங்கிற உங்களுடைய மனநிலையை தீர்மானிக்கிறது, நீங்கள் உயிரோடு வாழ்வதை தீர்மானிக்கிறது. இப்படி உணவுக்கு அத்தனை ஆற்றல் இருக்கிறது. நம்ம உணவை குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. நீங்கள் ஒரு மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மனநிலையே மாறி போயிடும். உங்கள்கிட்ட மனிதத்தன்மை இருக்குது. ஏன்னா ஒரு உயிரை கொன்று அது துடிக்கிறத பார்த்துக்கிட்டு அப்புறம் அதை அதோட தசைகளை சாப்பிடும்போது எப்படி நீங்கள் உங்கள்கிட்ட வந்து மனிதத்தன்மை இருக்கும்? உங்கள்கிட்ட எப்படி ஈவு இரக்கம் கருணை இதெல்லாம் எப்போ எப்படி இருக்கும்? இருக்க வாய்ப்பே கிடையாது. இயற்கை பற்றி சிந்திக்கணும்னா, இயற்கையாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நம்ம வாழணும்னா அதற்கு ஒரு உணவு முறை இருக்குது. இயற்கை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இயற்கையோடு ஒரு உறவை ஏற்படுத்தி இயற்கையை நேசித்து கொண்டு இயற்கையோடு கலந்து இயற்கையோடு உறவாடி கொண்டு வாழ வேண்டும் என்றால் அப்போ இயற்கை என்ன சொ என்ன சொல்லுதோ அந்த உணவை தான் நம்ம சாப்பிடணும். இயற்கை நான் மனுஷங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதை அனுமதித்திருக்கிறதோ அந்த உணவு முறையை தான் நம்ம பின்பற்றணும். அப்போ அந்த உணவு முறையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மனித உணவு முறையை பற்றி நான் சொல் மனித உணவு முறையை நீங்கள் சாப்பிட்டா தான் நீங்கள் இயற்கையை பற்றிய சிந்தனை உங்களுக்கு வரும், இயற்கையான சிந்தனை வரும். இயற்கை இயற்கையோடு இணைந்து மனித வாழ் அந்த வாழ்க்கை அதை நேசிக்க ஆரம்பிப்பீங்க. அதில் உள்ள இப்போ நான் சொல்கிறேன் காங்கிரீட் கட்டுறதுல நான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைன்னா குடிசையில் வாழ்வது, விவசாயம் செய்வது, ஆடல் பாடல் விளையாட்டு, இப்படிப்பட்ட ஆசை உங்களுக்கு வரணும் அப்படின்னா நான் சொல்லுகிற மனித உணவு முறையை பின்பற்ற வேண்டும். ஆடல் பாடல், அன்பு, பாசம், குடும்பம், கூட்டு குடும்பம், ஒற்றுமை, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காதல், காமம், இப்படி ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை, விவசாயம், இப்படி இயற்கையோடு கலந்து வாழணும் அப்படின்னா அதற்கு ஒரு உணவு முறை இருக்குது. அந்த உணவு முறை தான் நான் சொல்லிகிட்டு இருக்க மனித உணவு முறை. அதனால் ஒவ்வொரு உணவு முறை, இப்போ நீங்கள் மாமிசம் சாப்பிட்றீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் வாழ்வதற்கு மாமிச உணவு தேவைப்படுகிறது. மாமிச உணவு, இந்த மாதிரி கண்ட இந்த மாதிரி தானிய உணவுகள், அப்புறம் வந்து மா மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதெல்லாம் எதுக்கு எதுக்கு தேவைப்படுது? இந்த இயந்திர அறிவியல் உலகில் தேவைப்படுது. நான் சொல்லுகிற மனித உணவு முறையை சாப்பிட்டீங்கன்னா காய் வெறும் தானியங்கள் சாப்பிடாம, மாமிசம் சாப்பிடாம, மீன் சாப்பிடாம மீன் சா மீன் சாப்பிடாம முட்டை சாப்பிடாம வெறுமனே காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களால் ஒரு ஒரு திறமையானவராக ஒரு இருக்க முடியாது. உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்காது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை, ஒரு வன்முறை உணர்ச்சி தேவை. அதை கொடுக்குற உணவு தான் இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு. அதை சாப்பிட்டா தான் நீங்கள் இந்த மாமிசம், மீன், முட்டை, தானியம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதில் இந்த உணவுகளை சாப்பிட்டா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு உங்களுக்கு அந்த தெம் தெம்பு, ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்னென்னா அதில் பக்க விளைவுகள் நிறைய இருக்குது. அதுதான் நோய்கள். அந்த அந்த பக்க விளைவுகளான நோய்கள் நோய்கள் எனக்கு வரவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் மனித உணவு முறைக்கு வந்துடுங்க.
எனக்கு நோய்கள் நோய்கள் வந்தால் பரவாயில்ல, நான் இந்த உலகத்தில் சாதிக்கணும், இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நோய்கள் வந்தால் பரவாயில்ல, வா கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் நான் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் இந்த மாமிசம் சாப்பிட்லாம், தானியம் சாப்பிட்லாம், இட்லி சாப்பிட்லாம், பூரி சாப்பிட்லாம், பொங்கல் சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும். அதே நேரத்தில் பக்க விளைவாக நோய்களும் வரும். அது நோய்களை உங்களால் சமாளிக்க முடியுமா? அதை சமாளிச்சுக்கோங்க. அதுக்கு அதுக்குரிய பொருளாதாரம் அதுக்கு நிறைய வேணும், அதுக்கும் ஒரு அறிவு வேணும். இப்போ ரொம்ப சைடு எஃபெக்ட் இருக்குது, அதுக்கேற்றாப்புல பேலன்ஸ் பண்ணுற மாதிரி சில உணவு முறைகள்லாம் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு பொருளாதார வசதி வேணும். உங்களால் முடிஞ்சால் அதை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நோய்களே வரக்கூடாது, நான் மென்மையானவராக இருக்கணும், ஒரு அன்பு பாசம் மிகுந்தவராக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப நாளைக்கு உயிர் வாழணும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கெல்லாம் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், ஆடல் பாடல் இப்படி மகிழ்ச்சியான வாழ்க்கையில் வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர்களுக்கு தான் நான் பரிந்துரைக்கிற உணவான உணவு முறையான அந்த மனித உணவு முறை. அதை பின்பற்றினால் ஆரோக்கியமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம், இயற்கையை நேசிக்கலாம், இயற்கையோடு இணைந்து வாழலாம். இயற்கையோடு கலந்து வாழ்வதற்கு அந்த ஆர்வம் மனித உணவு முறை நான் பரிந்துரைக்கிற மருந்து மனித உணவு முறையை பின்பற்றினால் மட்டும்தான் வரும். மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இயற்கையோடு கலந்து வாழணுங்கிற அந்த ஆசையே உங்களுக்கு வராது. மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்க, இயற்கையோடு கலந்து வாழணும், இயற்கையை நேசிக்கணுங்கிற அந்த ஆசையே உங்களுக்கு வராது.